Slow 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 slow.
தம்பி பாப்பா வாப்பா, அந்த பைக் ஏரியா கேட்டுட்டா கேட்டுட்டா பைக் வாயா. ஒன்று இல்ல இரண்டு இல்ல இருபத்தி ரெண்டு வண்டிகள், இருபத்தி ரெண்டு வண்டிகள், இருபத்தி ரெண்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஏஎஸ் பிள்ளை, ராமநாதபுரம் மாவட்டம் முனிநீ கட காடமங்கலம் முனிநீதி தேவான். இரண்டாவதாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாவதாக ஒக்கு செல்வமா சாமியாடியா கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று வண்டியால். முதலாவதாக நோட்டிருக்கிற மதுரை மாவட்டம் சூரக்குண்டு அமர்நாத். இரண்டாவதாக மணக்கரை நவம்பர் தேனி மாவட்டம் கோம்பை வேல்முருகா. வேன்மதுவா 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 தமிழ் சேர்த்துட்டு பைக்காரியா முன்னாடி வந்துருங்க. மூன்றாவதாக முன்னாடி இருக்கிற கோட்டநத்தம்பட்டி கோட்டநத்தம்பட்டி சேர்ந்த தேவகோட்டை பிரசாத் மொபைல். ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ரெண்டு வழி. வேன்படுமே வேன்படுமே வேன்படுமே. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சூரக்குண்டு அமர்நாத், ராமநாதபுரம் மாவட்டம் நாடமங்கலம் முனுநீதி கலையரசனுடைய மாடு முதலாவதாக.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டு ஓட்டுங்க
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஒன்றல்ல இரண்டாவது ஒன்று மணக்கரை சேர்ந்த தவம்பரார் கோம்பை சேர்ந்த வேல் முருகா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேவகோட்டை பிரசாத் மொபைல், மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி மயில் குமார்.
ஓட்டுங்க ஓட்டு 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 ஓட்டுங்க ஓட்டுங்க
கோட்டநத்தம்பட்டி சுப்பையா நினைவாக சுப்பபாலா. நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டத்தை பைக் வந்துருங்க தம்பி, எல்லா பைக் முன்னாடி வந்துருங்க.
ஓட்டுங்க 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 முன்னாடி ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
பதனக்குடி சிவசாமி உடையார், முன்னாள் அமைச்சர் மேல செல்வனோடு சேர்ந்த சத்தியமூர்த்தி. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ரெண்டு வழிகள். தம்பி தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, அப்போ பைக் வாங்க. அந்த புல்லட் புல்லட் எல்லாரும் வந்துருங்க.
அங்கிட்டு போட்டுங்க, எடுத்துக்கிறேன்.
உள்ளூர் கமிட்டி, வெளியூர் கமிட்டி, எல்லா கமிட்டியும் வந்துருங்க. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ரெண்டு வண்டிகள்.
லைட்டாக ஓட்டுங்க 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 ஓட்டு ஓட்டுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சூரக்குண்டு அமர்நாத்.
ஆ இல்லை இல்லை ஆ ஓகே.
வேன்மதுவா வேன்மதுவா ராமநாத் தேவ் சேர்த்துட்டாரா அவன் தூக்கி கீழே கொடுக்கணும். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக மணக்கரை தவப்பர் சேர்ந்த வேல் முருகா.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் பதனப்பட்டி சிவசாமி உடையாரா, கோட்டநத்தம்பட்டி சுபபாலனா, தேவகோட்டை பிரசாத் மொபைலா, முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தியா. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ரெண்டு வண்டியா. ஆறு பரிசுகள் வழங்கப்படும், ஆறு பரிசுகள் வழங்கப்படும். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சூரக்குண்டு அமர்நாத். தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க.
ஓடிங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலம் முனுநீதி கலையரசனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பிரசாத் மொபைல் கோட்டநத்தம்பட்டி சுப்பபாலார்.
ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டலாம்.
மூன்றாவது வந்து மாடு ராமநாதபுரம் மாவட்டம் வேன்மதுவா பதனக்குடி சிவசாமி உடையார் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தியுடைய மாடு மூன்றாவதாக. நான்காவதாக மணக்கரை சேர்ந்த தவம்பரர் கோம்பை வேல்முருகார். ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ரெண்டு வடியார். ஐந்தாவதாக ஆர் எஸ் ஆர் காட்டு புலிய மதுரை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி மில்கேட் பாண்டி கோனார். ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க தம்பி, தம்பி பைக் யாரு எல்லாரும் வந்துருங்க, வந்துருங்க, எல்லாரும் முன்னாடி வந்துருங்க தம்பி. இந்த சேப்பு டீஷர்ட் வாங்கய்யா, பின்னாடி திரும்பி பாக்குற விழும்பியன்னா மாடு வச்சு ஏறிடும்.
ஓட்டுங்க ஓட்டுங்க
வந்துருங்க, நீங்க வாங்க முதல்ல, நீங்க அப்புறம் பாக்கலாம், முன்னாடி வாங்க, வந்துருங்க. வெள்ளை வண்டி பல்சர் வண்டி தம்பி எல்லாரும் வந்துருங்க. ஒவ்வொருத்தரா கூப்பிட்டு சொல்ல முடியாது தம்பி. அந்த வெள்ளச்சட்டி யாரியா எல்லாரும் முன்னாடி போயிருங்க.
ஓட்டுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தேனி மாவட்டமா? திருத்தம்பட்டி சுப்பபாலா. மூன்றாவது வந்து மரபு முன்னாள் அமைச்சர் மேல செல்வனூர் சத்தியமூர்த்தி தாயாடி கோடை பதினக்குடி சிவசாமி உடையார். மூன்று வண்டியில் தனியாக. நான்காவதாக ஆர் எஸ் ஆர் காட்டுப்புலிய சக்கந்தி மில்கேட் பாண்டி கோனாரா, கல்லாப்பேட்டை வைத்தியலிங்கமா, கலுங்குப்பட்டி ஆண்டி அர்ச்சனா, ஒக்கூர் சாமியாடியா, கொலக்கட்டைப்பட்டி உமர் ராவத்தரா? ஆறு படி ஆறு படி ஒன்றல்ல இரண்டுல இருபத்தி ரெண்டு வண்டியார். இருபத்தி ரெண்டு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா?
நிப்பாட்டுங்க, முன்னாடி போ.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சூரக்குண்டு அமர்நாத் காடமங்கலத்தை சேர்ந்த முனுநீதி கலையரசனுடைய மாடு முதலாவதாக. மூன்று வண்டிகள் தனியாக. நான்காவது பரிசு பெறுவதற்கு ஒக்கூரா, கல்லாப்பேட்டையா, கொலக்கட்டைப்பட்டியா, காரக்கோடையா, மதகுப்பட்டியா, சூரக்குண்டியா, சக்கந்தியா, தெற்கு தெருவா, தேவ கோட்டையா, நகரம் பட்டியா, தேவ நேரியா, கலைக்கூடமா, மெச்சூர் பட்டியா, தெற்கு தெருவா, கல்லு பட்டியா, குமார பட்டியா? ஒன்றில் இரண்டுல இருபத்தி ரெண்டு வண்டியார். இருபத்தி ரெண்டு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம்.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சூரக்குண்டு அமர்நாத். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் திருமங்கோட்டை பிரசாத் கோட்டநத்தம்பட்டி சுப்பபாலா. மூன்றாவது வந்து வைக்க மாடு தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க. அப்போ அப்போ புல்லட் வண்டி, புல்லட்டு மஞ்ச வண்டி, உள்ளூர் வண்டி எல்லாரும் வரட்டுங்க. வாடா ரோட்டை பார்த்து விட்டா என்னைய பார்க்காதா, என்னைய பார்த்துட்டு கீழே விழுந்தாரு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? போடுமே போடுமே வேணும் கொஞ்சம் போடுமே. மத்திய நிதி அமைச்சர் மாண்புமிகு ப சிதம்பரம் அவருடைய எண்பதாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு சிவகங்கை வடக்கு வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக போடுமே நடைபெற்று வருகின்ற பிரதமான சிவமாட்டோட பட்சத்தில் இருபத்தி ரெண்டு வண்டியா. தம்பி தம்பி ஏய் கொஞ்சம் வாயா கொஞ்சம் வாயா கொஞ்சம் வாங்க முதல்ல. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சூரக்குண்டு அமர்நாத், ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலம் முனிநீதி கலையரசா, இரண்டாவதாக தேவகோட்டை பிரசாத் மோகன், வேடலிங்கப்பட்டியை சேர்ந்த சுப்பபாலா, மூன்றாவது வந்து மாடு பதனக்குடி சிவசாமி உடையார், முன்னாள் அமைச்சர் சத்திய மூர்த்தி.
ஓட்டுங்க ஓட்டுங்க. கொடி வந்துருச்சுல.
மூன்று வண்டிகள் தனியாக ஆறு பரிசுகள் வழங்கப்படும். ஆறு பரிசுகள் வழங்கப்படும். தம்பி மூணாம் மாடு பின்னாடி ஒரு பைக் போட்டேன். ஆறாவது பைக்கு அப்புறம் என்ன போடுறா போடுறா. ஏ கருப்பு சட்டை கருப்பு சட்டை பைக் போடுற. தம்பி கருப்பு சட்டை பைக் போட்டியா? கருப்பு சட்டை பைக் யாரா அவன் சொல்ற காது வைக்கல.
போயிட்டு சென்டரில் போட்டுக்கங்க.
போட்டா சும்மா அவனை கேட்டா நீ எங்க போற?
ஓட்டுங்க ஓட்டு ஓட்டு ஓட்டு
போட்டா ஏய் பைக் நிப்பாட்டு தம்பி அவனை பிடிச்சி இழுத்துட்டு பாருங்க. அவனை சொல்லிக்கிட்டே இருக்கேன், வந்துகிட்டே இருக்க. நிப்பாட்டியா பைக் நிப்பாட்டியா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? முதலாவதாக கமுதி ஒன்றிய கழக செயலாளர் முனிநீதி கலையரசார், இரண்டாவதாக தேவகோட்டை பிரசாத் மொபால், மூன்றாவதாக பதனக்குடி சிவசாமி உடையார், முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தியா. மூன்று வண்டிகள் தனியாக. தம்பி முன்னாடி போற பைக் கொஞ்சம் போங்க. வாயா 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 வாயா. உனக்கு பெட்ரோல் காசு கொடுக்குறாள். பந்தயத்துக்கு வந்து எப்படி தெரியல. போடா போடா மாடா.
ஓட்டுங்க ஓட்டுங்க
ஒன்று இல்ல இரண்டு இல்ல இருபத்தி ரெண்டு வண்டிகள். என்ன கழனிவாசல் மயில் மித்திரா எத்தனாவது? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக கழனிவாசல் மயில் மித்ரா. ஒன்றல்ல இரண்டல்ல இரு. தம்பி டேய் டேய் என்னடா அப்படி பண்றிய? கொடிக்கு போறான்னா முன்னாடியே போயிடணும். அப்புறம் ஒரு பைக் வந்தோம்னா ஒன்பது பைக் வருவேன். ஏமா அவன் தெரியுது. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சூரக்குண்டு அமர்நாத், இரண்டாவதாக தேவகோட்டை பிரசாத் மொபால், மூன்றாவது முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி.
ஓட்டுங்க லைட்டாக.
மூன்று வண்டிகள் தனியாக.
இந்த வண்டி போகட்டும், அடுத்த செட்டில் போவோம்.
போனே போனே போய் திருப்பினே போனே திருப்பினே போனே.
ஓட்டுங்க பார்த்து.
முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலை சேர்ந்த முனி நீதி கலை அரசார் சாரி கணேசார். இரண்டாவதாக தேவகோட்டை வெளியில ஒரு ஆள் பிடிங்க தம்பி. இந்த பத்து தம்பி யாரா தம்பி? ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் போடுமே, வேணும் போடுமே தம்பி. ஒரு ஆள் புடுறா, ஏய் ஒரு ஆள் புடுறா. யாரா மூணாவது மாட்டம் ரெண்டு பேரும் பிடிக்கிற தம்பி. ஒரு ஆள் புடி தள்ளி.
பாட்டுங்க. அப்படியே கிளம்புறதான், இது பின்னாடியே கிளம்பிடுங்க.
போப்பா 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 போப்பா. மாலை வந்து எடுங்க. வளர்ச்சி நாளை
போடுங்க போடுங்க,
ஆறு பரிசு ஆறு தண்ணி தண்ணி எடுங்க.
ஓட்டுங்க. Wait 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 wait.
ஏத்தாப்ப மாடு, ஏத்தாப்ப மாடு தம்பி. ஓன ஓன மாட்டை வந்து தம்பி. ஓன வந்துயா போடுப்பா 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 போடுப்பா. ஏத்தாப்ப பாரு. ஓட்டாளி கவனம். ஏத்தாப்ப தம்பி ஓன வேணுமே. முதலில் ஒரு எடுத்து முதலாவது வந்து இருக்க மாதிரி தூரம் கொண்ட மாட்டான்.
ஸ்லோ.
முன்னாடி முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி
ஓட்டு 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 ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டிங்க
இருபத்தி ரெண்டு வடிகளிலே மூன்று வடிகள் தனியாக. தம்பி ஓட்டாளி உள்ளோட்டி விரசு ஓட்டிக்கிறீங்க. மாடு சைடுல வரும்போது வண்டியில இருக்கியா? ஓட்டாளி இல்லை. ஆனந்த காது கேட்கலையாப்பா? போடுப்பா போடுப்பா. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக சூரக்குண்டு அமர்நாத். ராமநாதபுரம் மாவட்ட மனுநீதி கலையரசர் மேம்படுமே தம்பி.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
மூணாவது மாடு பின்னாடி பைக் வந்துட்டியா? இரண்டாவது பெருவருக்கு தேவகோட்டை பிரசாத் மொபைல் கோட்டலந்தம்பட்டி சுபபாலார். மூன்றாவது முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்திய பதனக்குடி சிவசாமி உடையார். மூன்று வடிகள் தனியாக. தம்பி உள்ளோட்டி வண்டியில சதீஷ் உள்ளோட்டி வண்டியில ஏறியா? மாடு சைடுல வரும்போது ரெண்டு உள்ளோட்டி இறங்கக்கூடாது, ஓட்டாளி ஓட்டிக்கிடுவா.
ம் இங்கிட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி கணேசனா, திருவரந்தாமையில் சதீஷா, ஐயமுத்தான்பட்டி மணிக்காளையா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக தேவகோட்டை பிரசாத் மொபைல் கோட்டநத்தம்பட்டி சுபபாலா.
ஓட்டுங்க. இங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு.
மீண்டும் முதலாவதாக சூரக்குண்டு அமர்நாத் போடுமே. மீண்டும் முதலாவதாக கமுதி திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய கலை செயலாளர் மனு நீதி கலையரசனுடைய மாடு முதலாவதாக. தற்சமயம் முதலாவதாக வந்து மாடு கமுதி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய கலை செயலாளர் மனு நீதி கலையரசார் தேவகோட்டை பிரசாத் மொபைல் கோட்டநத்தம்பட்டி சுபபாலனுடைய மாடு முதலாவதாக.
ஓட்டுங்க ஓட்டுங்க
இரண்டாவதாக சூரக்குண்டு அமர்நாத். மூன்றாவதாக பதனக்குடி சிவசாமி உடையார். தம்பி தம்பி தம்பி, டேய் என்னடா அப்படி பண்றியா?
ஓட்டுங்க, ஓட்டி விட்டுருங்க. பின்னாடி போ.
என்னடா அப்படி பண்றியா?
போடுப்பா போடுப்பா போடுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தேவகோட்டை பிரசாத் மொபைல் தேடலுத்தம்பட்டி சுபேசுவா. மூன்றாவதாக சூரத்துண்டு அமர்நாத்.
ஓட்டுங்க.
மூன்று வண்டிகள் தனியாக.
பைக் வந்துருச்சு பின்னாடி போகிறதுக்கு வேறு கூட்டம்.
இரண்டாவது பெறுவதற்கு தேவகோட்டை பிரசாத் மொபைல். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது பெறுவதற்கு பதினெட்டாம் குடி மணி.
அவர் ஓட்டவே இல்லை.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக பதினெட்டாம் குடி மணி.
இல்ல, ஏய், அவர் இல்ல, அவர் இல்ல, அவர் இல்ல.
பாகை நேரிய யாரு ரெண்டு மச்ச சட்டை வருது.
நிலவு நிலவு நிலவு.
நிலவு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நிலவு பயண. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக பாகநேரி சேர்ந்த எஸ் ஆர் கார்த்திக் அகிலார்
ஓட்டுங்க ஓட்டுங்க
சொத்திகுல முனியாண்டி சாமிதனை ஓட்டி வருகிற சாரதி நிலவு. நீ ரெண்டு பேரையும் சட்டை முதல்ல மாத்திரம் போடுப்பா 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 விருப்பு பாப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்ட பதனக்குடி சிவசாமியுடையார் முன்னாள் அமைச்சர் மேல செல்வனர் சத்தியமூர்த்திய ஓட்டி வருகிற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலாய். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக சூரக்குண்டு அமர்நாத். வேன் போடுப்பா வேன் போடுப்பா. முதலாவதாக சூரக்குண்டு அமர்நாத், இரண்டாவதாக பதனக்குட்டிய, மூன்றாவதாக தேவு ஓட்டார். ஓட்டுனா இதுலயா ஓட்டு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக பாக்கட்டேரி எஸ் ஆர் கார்த்திக் அயிலா செட்டிகுல முனியாண்டி சாமிதனா. போடுப்பா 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 வேண்போடா. முதல் பரிசு பெரு தம்பி பைக் வாங்க பைக் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் பதனக்குடி சிவசாமி உடையார் முன்னாள் அமைச்சர் மேல செல்லனூர் சத்தியமூர்த்தி மாடு முதலாவதாக. அதை ஓட்டி வருகின்ற சார் ஐயமுத்தான்பட்டி மணிக்காலை. தம்பி அந்த மூணு பேர் பைக் முதல்ல இங்கிட்டு வாங்க. மூணு பேர் வந்துருங்க. மூணு பைக் இங்கிட்டு வந்துருங்க. காடமங்கலம் முனி நீதி கலையரசா. நான்காவதாக பாகநேரி எஸ் ஆர் கார்த்திக் அகிலா. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ரெண்டு வடியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா?
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
வீடியோ கொஞ்சம் வாங்க தம்பி. முன்பு முதலாவதாக முன்னாள் அமைச்சர் மேல செல்வனர் சத்தியமூர்த்தியா பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக.
கொஞ்சம் நல்லா ஓரமா.
இரண்டாவதாக தேவகோட்டை பிரசாத்.
ஓட்டுங்க ஓட்டுங்க. Slow slow slow. நீங்கள் எங்க ஓட்டுறீங்க? ஐயே ஐயா, மாடு அங்கே வருது. மாடு பக்கத்தில் வரையெல்லாம் ஓட்ட பாருங்க. ஓட்டுங்க அப்படியே.
முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் பதனக்குடி சிவசாமி.
ஆ போங்க.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் இரண்டாவதாக தேவகோட்டை பிரசாத் மொபைல் கோட்டநத்தம்பட்டி சுப்ப பாலனுடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் சூரக்குண்டு அமர்நாத் காடமங்கலம் முனி நீதி கலை அரசார்.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க
நான்காவதாக பாகனேரி எஸ் ஆர் கார்த்திக் அகிலா. போடுபா போடுபா.
ஓட்டிங்க.
காரம்பூரையா மதுரையா சூரக்குண்டுவா சக்கத்தியா தெற்கு தருவா காரைக்குடி மையில் மித்திரனா நகரம்பட்டி கரியாங்குடி காளியா. கடுமையான போராட்டம். நாலாவது அஞ்சாவது ஆறாவது பரிசுக்கு கடுமையான போராட்டம். மிகு ப. சிதம்பரம் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்று வருகிற சிறிய மாட்டு பட்சத்தில் இருபத்தி ரெண்டு வண்டிகள், இருபத்தி ரெண்டு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக.
இந்த காரி மாடு பழியாக கொடுத்தா அந்த வாட்டில் அதுக்கிட்ட போய்க்கிட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு முன்னாள் அமைச்சர் மேல செல்வனூர் சத்தியமூர்த்தி பழனக்குடி சிவசாமி உடையார் வேண்முருகா ஓட்டியறிந்த சாரி ஐயமுத்தான்பட்டி மணிக்காலை. இரண்டாவதாக தேவகோட்டை நகர் பிரசாத் மொபைல் கோட்டநத்தம்பட்டி சுப்பபாலன் ஓட்டி வருகின்ற சாரி சதீஷ். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆகா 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 போச்சுரா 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 சதீஷ்.
ஏ போச்சு போச்சு போச்சு.
போடுப்பா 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 வேறுபாடா. முதல் பரிசு பெறுவதற்கு போடுப்பா வேறுபாடா.
டேய் டேய்
ராமநாதபுரம் மாவட்டம் பதனக்குடி சிவசாமி உடையார்.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. நீங்கள் எங்க பார்க்குறீங்க?
தம்பி ரெண்டாம் மாடு பின்னாடி ஒரு பைக்கிட்டு போட்டு பைக்கிட்டு போட்டு பைக்கிட்டு போட்டு போடுப்பா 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 வேறுபாடா. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் பதனக்குடி சிவ வேன்முகா வேன்முகா வேன்முகா. முதல் பரிசு பெறுவதற்கு பதனக்குடி சிவசாமி உடையார். ஆகா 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 ஆகா.
ஓட்டுங்க ஓட்டுங்க. போச்சு.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக சூரக்குண்டு அமர்நாத்.
டேய் டேய் போச்சு போச்சு போச்சு.
முதலாவதாக போச்சுரா, அதுவும் போச்சுரா அதுவும் போச்சுரா.
ஸ்லோ ஸ்லோ பாருங்க.
ஐயா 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 ஐயா.
வெயிட் பண்ணுங்க. டேய் டூ வீலர் தள்ளியா
வேன் போட்டுங்க வேன் போட்டுங்க வேன் போட்டு. மெதுவா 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 இருந்தேன்.
தள்ளியா டேய் தள்ளியா.
ஒன்று இல்லை இரண்டு இல்லை கடுமையான போராட்டத்திற்கு பிறகு வேன்முருகா வேன்முருகா மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம் பட்டியா போடுதா கோட்டநத்தம் பட்டியா தஞ்சாவூரா பாகநேரியா போடுதா போடுதா.
Slow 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 slow.
முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா. முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா. இரண்டாவதாக தஞ்சாவூர். உள்ளோட்டு வண்டி வேற ஓட்டாளி உள்ளோட்டி மாடு சைடுல வரும்போது வரத்து ஓடிக்கிறீங்கப்பா. மணி உள்ளோட்டி இன்பு உள்ளோட்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா. இரண்டாவதாக தஞ்சை அம்மன்பேட்டை. மூன்றாவது ஒன்று மாடு பாகநேரி கார்த்திக் கைலாஸ். போடுதா போடுதா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா. முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா. இரண்டாவதாக தஞ்சாவூர். இரண்டாவது உள்ளோட்டு வண்டியில இருப்பா. ரெண்டு உள்ளோட்டு வண்டியில விரட்டு அடிக்கிறீங்க. அடே போட்டுவேன். அங்கே போனேன்.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
போடுங்க.
ஏய் இங்க பாருங்க.
போடுங்க. முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி, இரண்டாவதாக தஞ்சாவூர், மூன்றாவதாக பாகநேரி.
யாருமே எதிர்பார்க்காத
ஆறு பரிசு இருக்கு, ஆறு பரிசு இருக்கு.
ஓட்டுனே ஓட்டுனே. அஞ்சுனே அஞ்சு அஞ்சு ஆறு பிரைஸ் இருக்கு. ஓட்டுங்க ஓட்டுங்க.
மாடு மாட்டு வெளியா, மாட்டு வெளியா, மாட்டு வெளியா. ஆறு.